என் பேர் மீனாட்சி.
என்ன ஊர்?
நான் செம்பேங்களரி,
மாவட்டம்?
தஞ்சாவூர் மாவட்டம் பூதலூர் வட்டம்.
தஞ்சாவூர் மாவட்டம்,
பூதலூர் வட்டம்.
பூதலூர் வட்டம். நான் ஒரு பேய் கதை சொல்ல போகிறேன்.
சொல்லுங்கள், என்ன கதை சொல்ல போகிறீங்க?
ஒரு பேய் கதை சொல்ல போகிறேன்.
சொல்லுங்கள்.
ஒரு ஊரில் ஒரு ராசா, அந்த ராசாவுக்கு அஞ்சு புள்ள குட்டிங்க, ஒரே பொண்ணு, நாலு புள்ள குட்டிங்க. அந்த ராசாவும் அந்த நாலு புள்ள குட்டிங்களும் வச்சுக்கிட்டு வளர்த்துக்கிட்டு இருந்தாங்க. அவங்க செத்து போயிட்டாங்க.
ஆ
ம் செத்து போயிட்டாங்களா? அவங்க செத்து போயிட்டாங்க.
ஆ
இந்த நாலு பேர் அண்ணன் தம்பியும் இந்த பாப்பாவை வளர்த்துக்கிட்டு விறகு வெட்டி காட்டுக்கு காடு இப்படி காடெல்லாம் போகிறது.
ஆ ஆ
விறகு வெட்ட விறகு வெட்டி, நீ வீட்டை விட்டு வெளியே வராத பாப்பா, நீ வீட்டிலே இருந்துக்கோ, நாங்கள் அரிசி பருப்பு எல்லாமே வாங்கியாந்து கொடுக்குறோம், நீ ஆக்கி தின்னுக்கிட்டு நீ வீட்டிலே எங்களுக்கு சமைச்சு போட்டுக்கிட்டு இருந்தா போதும்னு சொல்லிவிட்டு இவங்க காட்டுக்கு விறகு வெட்டு போயிடுறது.
ம் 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 ம்
இந்த பொண்ணு வீட்டிலே இருக்கிறது. ஒரு நாள் தடவையில் நாங்கள் நீ சாப்பாடெல்லாம் எங்களுக்கு எடுத்துகிட்டு வர வேண்டாம், நாங்கள் வீட்டில் வந்து சாப்பிட்டுக்கிறோம், நீ எங்களுக்கு கொண்டாட வேண்டாம்னு சொல்லிவிட்டு போயிட்டாங்க.
ஆ ஆ ஆ
நம்ம அண்ணனுங்களை என்ன காணோமே, என்ன பண்ணுறது, பசியில் இருப்பாங்களே நம்ம அண்ணனுங்க, நம்ம சாதம் கொண்டுக்கிட்டு போகலாம்னு சோறு கொண்டுக்கிட்டு இந்த பொண்ணு போகுது.
ஆ
போக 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 போகுது. காட்டில் விறவே வெட்ட காணோம்.
ஆ
போகலான்னா தண்ணி, ஒரு செம்பில் தண்ணி தலையில் சும்மாடு கொஞ்சம் சோத்தை வச்சுக்கிட்டு இந்த பொண்ணு கொண்டுக்கிட்டு போய்கிட்டே இருக்கு.
ஆ
போய்கிட்டு இருந்தோடனே இந்த பொண்ணுக்கு வயிற்ற வச்சுருக்கும் போல இருக்கு.
ம்
இந்த சோத்தையும் தண்ணியை இறக்கி வச்சுக்கிட்டு இந்த பொண்ணு அங்கே ஒதுங்கி இருக்கு.
ஆ ஆ
ஒதுங்கணுன்னா அங்கேருந்து ஒரு நாய் வந்து அந்த நாய் அந்த செம்பு தண்ணியில் போய் மூத்திரத்தை பெஞ்சு பிடிச்சி.
ஐயோ ஐயோ ஐயோ.
அந்த செம்பு தண்ணியில் போய் மூத்திரம் பெஞ்சோன்னா அந்த பொண்ணு பழக்குது, ஐயோ ஐயோ நாய் மூத்திரம் பெஞ்ச தண்ணியை நம்ம அண்ணனுங்களுக்கு கொடுக்குறது, நம்ம நம்ம என்ன பண்ணு, இந்த தண்ணியை நம்மளே குடிச்சிடுவோம், நம்மளே குடிச்சுக்கிட்டு நம்ம வேற தண்ணி அந்த இளவு எடுத்ததை நம்ம வேற தண்ணி கொண்டுக்கிட்டு போகணும்னு செம்பு எடுத்துக்கிட்டு அங்கிட்டு போகுது.
ஆ ஐயோ ஐயோ, அந்த பிள்ளை வயிற்றுல.
அந்த பொண்ணு போனால் ஒரு குட்டைக்குழி மாதிரி கிடந்துச்சான். அந்த செம்பு தண்ணியை மொண்டுக்கிட்டு அங்கே போய் அந்த குட்டைக்குழியில் தண்ணியை மொண்டுக்கிட்டு, பாப்பா அந்த கல்லை தட்டிக்கடா இந்த க அந்த செம்பு தண்ணியை ஊற்றி குடிச்சுக்கிட்டு அங்கே போய் ஒரு தண்ணியை கொண்டுக்கிட்டு சோறு கொண்டுக்கிட்டு போயிடுச்சு அந்த பொண்ணு.
ஆ ஏய் ஆ
சோறு கொண்டுக்கிட்டு போனால், ஏன் பாப்பா நீ சோறு கொண்டுக்கிட்டு வந்தேன்னுட்டு அந்த சோத்தை அண்ணனுங்களுக்கு போட்டுக்கிட்டு இந்த உங்கள் பொண்ணு வீட்டுக்கு வந்துடுச்சு.
ஆ
வீட்டுக்கு வந்தால் பார்த்தா அந்த பொண்ணு வயசுக்கு வந்த பொண்ணு இன்னைக்கு பார்த்தா ஒரு மாதிரியா இருக்குது, நாளைக்கு பார்த்தா ஒரு மாதிரியா இருக்குது, மக்கா நாள் பார்த்தா ஒரு மாதிரியா இருக்குது.
ம்
இப்படி மாதம் வளர்ந்துக்கிட்டே வருது. மாதம் மறந்து போச்சு அந்த பொண்ணு. அதோட
நாய்க்குட்டியாகவே பிறக்கும்.
இந்த பொண்ணு மாசம் இருந்து போச்சு. இந்த பிள்ளைய இன்னமே இந்த நாட்டிலே வச்சிருக்க கூடாது, நம்மளை அறியாமல் நம்மளை இல்லாமல் இந்த பொண்ணுக்கு இந்த கரு எப்படி உண்டாச்சு அப்படின்னுட்டு என்ன செய்கிறாங்க, முகம் தண்டி சாப்பிட மாட்டுறாங்க.
ஆ. ஆ.
துணியை மறைச்சி மறைச்சிக்கிட்டு சாப்பாடு போட்டால் அந்த சாப்பாடை சாப்பிட மாட்டுறாங்க, சோறு திங்க மாட்டுறாங்க.
ஆ.
மூஞ்சில் முழிக்காமல் அண்ணனுக்கு மூஞ்சில் முழிக்காமல் அங்கிட்டு போய்கிட்டு இங்கிட்டு போய்கிட்டு இந்த பொண்ணு இப்படியே இருந்துக்கிட்டு இருந்திருக்கு. இன்னுமே என்ன பண்ணு, ஒருத்தன் பேர் நொண்டி ச ஒண்டி சாமி நொண்டி சாமி, இன்னுமே தான் அந்த பேர் வரும். நாலு பேர் என்ன பண்ணிவிட்டாங்க, இன்னுமே இவளை வச்சிருக்கக்கூடாது, நடுக்காட்டில் கொண்டு இவளை கொலை செஞ்சு விடணும் அப்படின்னுட்டு கத்தியை வாங்கிக்கிட்டு நடுக்காட்டுக்கு கூட்டிக்கிட்டு போகிறாங்க.
ம். பொறந்தவள வெட்ட.
கொண்டு விடணும் அந்த பிள்ளைய அப்படின்னு கொண்டு விடணும்னு கொண்டுக்கிட்டு போகிறாங்க.
ஆ.
போனா, ஏலே நீ வெட்டுடா, நான் வெட்ட மாட்டேன். ஏலே நீ வெட்டுடா, நான் வெட்ட மாட்டேன். ஏலே நீ வெட்டுடா, நான் வெட்ட மாட்டேன். நாலு பேரும் ஒருத்தனு வெட்ட மாட்டேன் வெட்ட மாட்டேங்கிறாங்க.
ஆ.
நீ வெட்ட மாட்ட நீ வெட்ட மாட்ட, என்னடா பண்ணுறதுன்னு ஒருத்தன் அதில் கொஞ்சம் கால் ஊனப்பட்டவன் அவன் என்ன பண்ணுறான், அது என்னன்னாலும் ஆகிட்டு போகுது, கொண்டா நான் வெட்டுறேன்
ஐயோ! ஐயோ!
அப்படியே இல்லை. என்ன நான் சொல்கிறத கேளுங்க, நான் ஒரு பாவமும் அறியல, நான் ஒன்றுமே அறியல, நான் சொல்கிறத கேட்டுக்கிட்டு என்னை வெட்டுங்கண்ணா அப்படின்னுச்சான். நீ எங்களுக்கு ஒன்றும் விளக்கமும் சொல்ல வேண்டாம், எதுவும் பண்ண வேண்டாம், உன் உயிரை நாங்கள் அன்னைக்கு போக்குறதான்னுட்டு வேற கத்தி எடுத்து அப்படியே வகுத்த பீர்னாங்களாம்.
ஆ.
நாலு நாய்க்குட்டி வதக்கு வதக்கு வதக்குன்னு விழுந்துச்சான்.
அச்சோ! அச்சோ!
நாய் நாலு குட்டி வதக்கு வதக்குன்னு விழுந்தோடனே இந்த நாலு பேரும் அப்படியே கல்லா போயிட்டாங்களாம்.
ஆ.
இந்த பொண்ணும் கல்லா போயிருச்சான்.
ம்.
குட்டி குட்டி கல்லா சமைஞ்சு போயிருந்தான். அதுதான் வீரமகாளி கோயில். அங்கே
ம்.
எந்த ஊர்ல இருக்கு வீரமாகாளி கோயில்?
வீரமகாளி கோயில் எங்கே இருக்குது நம்ம ஊரில்? வீரமகாளி கோயிலுக்கு போகிறீங்களா?
தெற்க இருக்குல்ல?
அதான் எந்த ஊர்ல இருக்கு?
தெக்க கன்றக்கோட்டை சைடு, அதுதான் வீரமகாளி கோயில்.
கந்தர்வகோட்டை ரோடு.
அதுக்கு பிறகு தான் இவங்க நாலு பேர் எப்படின்னா இப்படி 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 குட்டி குட்டி கல்லாக இருந்திருக்கிறாங்க. அதில் ஒருத்தன் மாடு ஓட்டிக்கிட்டு போயிருக்கிறான். அவன் மாடு ஓட்டிக்கிட்டு போனேன் பார்த்தா என்ன அந்த காட்டில் முதல்லலாம் நாங்கள் பார்த்தோம்னா அந்த கல் இருக்காது, இப்போ வந்து இந்த கல் இருக்குதுன்னு அது என்ன அர்த்தம்னு கண்டுபிடிக்கணும்னு அங்கெல்லாம் அந்த வீரமகாளி கோயிலில் வேலை இருந்திருக்கிறேன்.
ஆ. ம். ஆ.
அந்த வேலையை என்னை கூப்பிட்டு கேட்டாக்கா, இந்த வேலை இல்லை இது கல்லுடா ஒன்றும் பண்ணாதுடா, அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா போடான்னுட்டு அவன் போயிட்டான்.
ஆ.
அந்த வேலையனுக்கு போய் இதெல்லாம் இதை விட முடியாது, இதை என்னன்னு ஒரு குறிகாரையை வச்சு கேட்கணும் அப்படின்னுட்டு ஒரு குறிகாரனை கூப்பிட்டு வராங்க.
ம். ம்.
எப்பா நான் ஈனைக்கிட்ட போக மாட்டேன், பல்லன்கிட்ட போக மாட்டேன், பறவைன்கிட்ட போக மாட்டேன், செக்கிலன்கிட்ட போவேன், நான் கொசப்பாயிலுக்கிட்ட தான் குந்திவேன். என் பொ அந்த பொண்ணு பேர் வீரம்மா, வீரம்மா ஒண்டிசாமி நொண்டிசாமி அங்கே இருக்கிற கருப்புசாமி நாலு சாமி அவங்க.
ம்.
அந்த அம்மா பேர் வீரமகாளி. அதுதான் அங்கே வீரமகாளி கோயில்.
ஆ.
வீரமகாளி கோயில் இவங்க அஞ்சு பேரும் தான் அங்கே உருவாக்குனவங்க.
அதை வேலையார் தான் கும்பிடுவாங்களாம்ல.
அந்த வேளாண்கிட்ட தான் நான் படைப்பேன்னு. இப்போ வேளாண் தான் அங்கே அந்த கோயில் பூரா வேளாறு தெரு இருக்கிறது அந்த கோயில். ஆ வேளாறு தெரு கோயில் அதுதான் வேளாண் தான் வச்சு படைக்கணும்.
ஆ.
இந்த பிள்ளைங்க நாலு பேர், இந்த பொண்ணு வீரமகாளி, வீரம்மா அந்த பொண்ணு அங்கே பொண்ணு இருக்கிறது வீரமகாளி. அந்த பொண்ணு நாய்க்குட்டி வயிற்றுல இருந்த பொண்ணு தான் அங்கே இருக்கிற பொண்ணு வீரமகாளி கோயிலில்.
ம்.
இவங்க நாலு பேர் ஒண்டி சாமி நொண்டி சாமி, அங்கே நாலு சாமி இருக்கா.
ம்.
அந்த நாலு சாமி அவங்க பசங்க, அந்த பொண்ணு வீரம்மா.
ம்.
அதுதான் அங்கே கோயில் ஆக்கி குளமாக்கி அவங்க வீரமகாளி கோயில் கும்பிட்றது. அதுதான் வீரமகாளி கோயில். எப்படி அந்த கதை உருவாச்சு?
வீரமாக வீரமாகாளி.
ஆ இந்த கதையோட வந்துட்டு அங்கே உருவானது. புரிஞ்சு போச்சுப்பா கதை. இந்த கதை நான் என் வீரமகாளி கோயில் கதை. இந்த கதை பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
போட்டுக்க.